அட்வான்ஸ் கேட்டிருந்தா கூட பரவாயில்லையேடா.
அப்புறம் என்ன கேட்குறா?
அவளுக்கு நடக்கிற நிச்சயத்தை நிறுத்த சொல்கிறா நம்மளை.
இல்லைனா
இல்லைன்னா பழைய லெட்டர் எடுத்து கமிஷன் ஆஃபீஸ் போகிறேன்னு மிரட்டுறா.
கௌதம் வந்திருக்காருல்ல?
எல்லாம் ஓகே.
உங்களை நம்பி தான் நான் இருக்கேன்.
நீ தைரியமா இரு, நான் போய் பசங்களை பார்த்துட்டு வரேன். ம்.
ம்.
நீதானா அது நீதானா, என் நினைவெல்லாம் நீதானா? தீம் தானா தக தீம் தானா, என் இசையெல்லாம் நீதானா? காதல் காதோரம் சொல்லி உயிரை சேதாரம் செய்வாய், ஏதும் அறியாத என்னில் வந்தாயே நீ. நீதானா அது நீதானா, என் நினைவெல்லாம் நீதானா? சில சில மாயம் செய்தாய், கனவில் காயம் செய்தாய், உயிரில் ஊர்வலம் வந்தாய் நீயே நீயடா. எதுவரை ஆசை போகும் அதுவரை நெஞ்சம் மீளும், கொஞ்சம் கொஞ்சம் வருவாய் நீயே நீயடா. ஈரசாரல் போல என்னை நீயும் போத்திக் கொள்வாயா, வண்ண சாயம் பூசி என்னை நீயும் நித்தம் கொள்வாயா? ஈரசாரல் போல என்னை நீயும் போத்திக் கொள்வாயா, வண்ண சாயம் பூசி என்னை நீயும் நித்தம் கொள்வாயா? நீதானா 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 நீதானா?
கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரீஷினீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம். மாப்பிளுடைய அப்பா எந்திரிச்சு பொண்ணுடைய அப்பாவுக்கு சந்தன குங்குமம் கொடுங்க.
என்ன ரீல செய்ய போறோம்? அகல்யா நம்மள ரொம்ப நம்பியிருக்கா.
நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட முடியாது.
என்ன சொல்ற ரீலு?
நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டுறதுன்னா உனக்கு அவ்வளோ அசால்ட்டா தெரியுதா? இந்த ரெண்டு பேர்த்தோட சொந்த பந்தங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு பாரு.
புருஷ சதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதே.
இவங்களோட சந்தோஷத்தை நீ பாக்குறியே, அகல்யாவோட சந்தோஷம் நீ தானே. அவனை லவ் பண்றாடா.
என்ன பெரிய லவ்? அவளுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? நான் நல்லவனா கெட்டவனா? என் அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா? என் லட்சியம் என்ன? என்னை நம்பி வந்தா வச்சு காப்பாத்தேன்ட்டு ஏதாவது ஒரு வேலை இருக்கா? இதில் ஏதாவது அவளுக்கு தெரியுமா? பார்த்தோன்னே லவ் கேட்டா கனவுல வந்த மகன்றா.
டேய், நிச்சயதார்த்தத்தை நிறுத்தலைன்னா அகல்யா நம்ம படத்துல எப்படா நடிப்பா?
நடிக்கலன்னு பரவாயில்ல, சந்தான பாரதி சார்ட்ட சொல்லி வேற ஆப்ஷன் தேடலாம்.
மாப்பிள்ளைக்கு தாய்மாமன் மாலையை போடுங்க.
ரீலு, அகல்யாவோட கண்ணை பாரேன், நம்மள அவ்வளோ நம்பிக்கையோட பாக்குறா. ப்ளீஸ் ஏதாச்சும் செய் ரீலு.
அவள் ஒருத்தியோட நம்பிக்கையை மட்டும்தான் நீ பார்க்குற. தான் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்ற நம்பிக்கையோட அகல்யா வீட்லேயும், தான் பையன் ஆசைப்பட்ட பொண்ணே வீட்டுக்கு மருமகளாக வரப்போறான்ற சந்தோஷத்தோட சங்கர் வீட்லேயும், இந்த நிச்சயத்துக்கு வந்திருக்க எல்லாத்தோட சந்தோஷத்தையும் நான் பார்க்குறேன்.
ஏதாச்சும் சேரி மாண்டு.
ஜானகி, நீ அகல்யா கண்ணில் இருக்கிற நம்பிக்கையை பார்க்குற, எல்லார் கண்ணில் இருக்கிற சந்தோஷத்தை ரீல் பார்க்குறான். நம்ம எல்லாத்தையும் தாண்டி நமக்கு மேலே இருக்கிறவன் என்ன பண்ண போறாங்கிறத நான் யோசிக்கிறேன்.
பொண்ணுடைய தாய் மாமன் பொண்ணுக்கு மாலையை போடுங்க.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மன்வத வருஷம் தை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சுபமுகூர்த்தத்தில் சுப லக்னத்தில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பிருந்தாவனம் தெருவில் வசிக்கும் திரு முருகேசன் திருமதி ராதா அவர்களின் புதல்வி திருநிறை செல்வி அகல்யாவை மதுரை கூடல் நகரில் வசிக்கும் திரு தவசி திருமதி ராஜாத்தி அவர்களின் இளைய குமாரன் திருநிறை செல்வன் சங்கருக்கு திருமணம் செய்விப்பதாய் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பெற்று இன்றைய சுபயோக சுபதினத்தில் இந்த நிச்சயதார்த்த வைபவம் நடைபெறுகிறது.
சம்பந்திக ரெண்டு பேரும் எந்திங்கோ. இந்த தாம்பூல தட்டை வாங்கிட்டு ரெண்டு பேரும் தட்டை மாத்திக்கிறது.
ரோஜனோ ரோஜமான சோபன சோபமான கல்யாணஹா.
அம்மா, அம்மா,
வச்சாம்பாரியா ஆண்டவன் ஒரு ட்விஸ்ட்.
அம்மா என்னாச்சுமா? அம்மா, அம்மா என்னாச்சு? அப்பா, அம்மா.
அண்ணே சூப்பர் சான்ஸ் உங்களுக்கு.
சொல்றா. என்னடா சொல்ற?
படத்துல ஹீரோ நடிச்சா மட்டும் போதாதுண்ணே, நிஜத்துலயும் ஹீரோ ஆயிருக்கணும். அப்பதான் அன்னைக்கு உங்க மேல லவ் வரும்.
என்னடா சொல்ற? இப்போ என்ன பண்ணணும்?
ஏப்பா ஏய், மயக்கம் வரும் போகும், தண்ணியை தெளிச்சு எழுப்பி விட்டுட்டு நிச்சயதார்த்தம் நடத்துங்கப்பா. வேடிக்கை பார்த்துக்கிறீங்க.
என்ன பேசுறீங்க? அகல்யாக்கு அவங்க அம்மானா உயிர். இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி தட்டை மாத்துறது? நிச்சயார்த்தம் நடக்கும்போது எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அத்தைக்கு முடியாத இந்த சூழ்நிலை நான் எப்படி சந்தோஷமா இருக்குது? அப்புறம் நிச்சயம் பண்ணிக்கலாம்.
சாமி, இப்படி ஆயிப்போச்சே, என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
சூழ்நிலை புரியுது. இதை விட்டு அடுத்து ஒரு மாதம் கழிச்சா நல்ல முகூர்த்தம்.
முதல் அத்தையை தூக்குங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். தூக்குங்க.
Thanks மாமா, ரொம்ப thanks. அம்மா.
பேங்க்கு எல்லாம் ரெடி. நீ சொன்ன ஷூட்டிங் கிளம்பிடலாம்.
எல்லாம் ஓகே தான்டா. ஆனா அந்த ஹீரோவை நினைச்சாதான்.
அந்த பொண்ணு தான் ஹீரோயின், இல்லைன்னா படமே இல்லைன்னு சொல்லிட்ட.
ஆமா, சங்கர ஹீரோவா போட்டாதான் அந்த பொண்ணை நடிக்க வைக்க முடியும். நாங்க என்ன பண்றது?
எனக்கும் சூழ்நிலை புரியுது. ஆனா சந்தான பாரதி சார்கிட்ட போய் எந்த காரணமும் சொல்ல முடியாது.
விடுங்க அண்ணாச்சி, பசங்க வச்சிருக்க கதை நல்லா இருக்கு. ஹீரோ யார் நடிச்சா என்ன, படம் நிச்சயம் கிட் ஆகும். ரீலு, நீங்க ஷூட்டிங் வேலையை ஆரம்பிங்க, படம் கண்டிப்பா நல்லா வரும்.
ம். Thanks மணிண்ணா. நாங்கள் ரெடி. பேங்க்கு தான் சொல்லணும் எப்போ ஷூட்டிங் கிளம்பணும்னு.
சொல்லுங்க அண்ணாச்சி.
சர்ரா, வர 17ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு.
ம்.
ஆ,
அன்னைக்கே ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவோம்.
ம்
ம்
அப்புறம் என்ன, புடிங்கப்பா.
ம்.
இந்த 3 ஐட்டம் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் அண்ணாச்சி.
ஆமாம், 3 ஐட்டம்.
இது விஜய் ஃபயர்ஒர்க்ஸு, நல்ல பிரமாதமாக இருக்கும்.
ஆ,
காசு ரிமாண்டு.
எவ்வளவு?
பூஜை அமர்க்கப்படுத்திடலாம் சீக்கிரத்தா.
1300 ரூபா.
மணிண்ணா, எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ,
பேங்க் மாதிரி மட்டும் இன்னும் காணோம்.
நான் போன் போட்டேன், இதோ 10 நிமிஷத்துல வர்றேன்னாரு. இது வரைக்கும் ஆளை காணும்.
ம். ரிமாண்டு, முதல்ல பேங்க்கு ஃபோன் பண்ணு.
ம் ஹலோ, ஆ சொல்லுங்க. என்னது பேங்கு என்னாச்சு?
என்ன பேங்க் ஆச்சு?
குறுக்க ஒரு பையன் வந்துட்டான். சடனா பிரேக் அடிச்சதுல வண்டி ஸ்லிப் ஆயிடுச்சு. ராசாத்திக்கு தான் அடி பலமாயிடுச்சு.
அண்ணாச்சி, அம்மா.
இப்படி இருக்கும்போது
அகல்யாவுக்கு அடுத்த மாசம் கல்யாணம். அப்புறம் கல்யாண வேலை ஆரம்பிச்சிருச்சுன்னா நாளைக்கு நம்ம படத்துல நடிப்பாளான்னு தெரியாது. அதனால தான் சொல்றேன் ரீலு, நாளைக்கே ஷூட்டிங் ஆரம்பிச்சிருங்க.
நாங்க இளைஞருங்க, நல்ல கலைஞருங்க, எடுக்க போறோமே சினிமா சினிமா தான். இளமை துடிப்பிருக்கு, நமக்கும் வாய்ப்பு இருக்கு, சிகரம் தொடுவோமே இனிமே இனிமேதான். காலம் கனிஞ்சதடா, கனவும் பழிச்சதடா, நாங்க எடுப்போமே சினிமா சினிமா தான். ஊரே பாராட்டும், உலகே சீராட்டும், எங்க எதிர்காலம் இனிமே இனிமேதான். அந்த காலம் இந்த காலம் எந்த காலம் வந்தாலும் உடனே காதல் வரும் சினிமா சினிமா தான். வாடி அடி வாடி அடி வாடி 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 வாடி. தட்டுப்பட்ட முறுக்கு எல்லாம் காதலுக்கு வாங்கி தந்து காதல வளர்த்த கேட்ட இந்த சினிமா தான். சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தான்.
இப்போ எதுக்குடா கை தட்டினாங்க?
ரிஹர்சல் தான் போய்கிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒன்றும் இல்லைல்ல?
வேற ஒண்ணும் இல்லண்ணே.
Super super.
ஏமா ஜானகி, அவன் பாட்டுக்கு ரீல் கணத்துல முத்தம் கொடுத்துட்டாலே இதை அவன் பார்த்து பிரச்சனை பண்ணிட்டா.
ஆ ஆ ஓ ஆமாண்ணே, நம்மள தான் பாக்குறான்.
பார்த்தா சரி சரி கண்டுக்காத.
என்னடா முத்தகத்தன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க?